இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் திருவசனம். இன் சொற்கள் தேன்கூடு போன்றவை, மனதிற்கு இனிமையானவை, உடலுக்கும் நலம் தருபவை. இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று நாம் அது என்ன, what is that என்ற கேள்வியை நமக்குள் கேட்டுக்கொள்ளப் போகிறோம். ஏன் தெரியுமா? இன்றைய வசனத்தில் ஏதோ ஒன்று தேன் கூடு போன்றதாம் என்று கூறுகிறது. மனதிற்கு வேறு இனிமையானது என்றும் அந்த பொருளை பற்றி வசனம் கூறுகிறது. உடலுக்கும் நலம் தரும் என்றும் அதே வசனம் கூறுகின்றது. அது என்னப்பா, என்னதான் அது, what is that? கண்டுபிடித்தீர்களா? இன் சொல், அன்பான வார்த்தை, கனிவான பேச்சு, அதுதான் விடை. What is that? இன் சொல். இப்போது நீங்களே யோசியுங்கள். இன் சொல் தேன் போல இருக்குமா என்று நான் உங்களிடம் கேட்டால் என்ன சொல்வீர்கள்? ஆமாம் சகோதரி என்று கூறுவீர்கள். இன் சொல் உங்கள் மனதிற்கு இனிமையானதாக இருக்குமா என்று நான் கேட்டால் அட ஆமாம் சகோதரி என்று கூறுவீர்கள். இன் சொல் உடலுக்கு சுகம் தருமா? அட ஆமாங்க என்று நீங்களே சொல்வீர்கள் இல்லையா? ஆனால் இங்கே நம் அனைவருக்கும் பிரச்சனை என்னவென்றால், இனிமையாக பேசுவதில் இத்தனை நன்மைகள் உள்ளது என்று நாம் அறிந்திருந்தும் புரிந்திருந்தும் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்திருந்தும் நம் வாழ்க்கையில் அதை கடைபிடிக்கின்றோமா? இல்லையே நண்பர்களே. நாம் டயர்டாக ஆபீஸில் வேலையில் பிஸியாக இருக்கும்போது, ஏன் எந்த வேலையும் இல்லாமல் ஃபோன் பார்த்து கொண்டு இருக்கும்போது கூட யாராவது அல்லது பிள்ளைகள், கணவர் நம்மிடம் ஏதாவது கேட்டால் எரிஞ்சு விழுகின்றோம், திட்டுகின்றோம். அட போங்க, என்னால இதையெல்லாம் செய்ய முடியாது, நீங்களே செய்யுங்க, இல்லனா ஏதாவது பண்ணுங்க என்று திட்டி விடுகின்றோம், எரிச்சலாக கூறிவிடுகின்றோம். அவர்கள் மனம் சோர்ந்து முகம் வாடி செய்வதறியாது போய்விடுகின்றார்கள் இல்லையா? இது நாம் அனைவர் வீட்டிலும் நடப்பதுதான்.
எனக்கு வயதாகிவிட்டது, என்னால் இதையெல்லாம் இனி பார்க்க முடியாது என்று வீட்டில் இருக்கும் மாமனார், மாமியார், அப்பா, அம்மா இவர்களுக்கு பணிவிடை செய்வதை தவிர்த்து விடுகின்றோம். அவர்களை எடுத்தறிந்து பேசுகின்றோம். தேவையில்லாத வார்த்தைகளை மனம் வலிக்கும்படி கொட்டி விடுகின்றோம். இதையெல்லாம் நல்லது கிடையாது என்று ஆண்டவர் இன்று நமக்கு கூறுகின்றார். பிள்ளைகளும் இளைஞர்களும் கூட இந்த காலத்தில் நம்மை பார்த்து பார்த்து அப்படித்தான் பிஹேவ் பண்ணுகிறார்கள். யாரும் யாருடனும் பேச விரும்பவில்லை, அன்போடு இருக்க விரும்பவில்லை. எல்லோருக்கும் டிவியும் இன்டர்நெட்டும் ஃபோனும் சோசியல் மீடியாவும் இவை மட்டும் இருந்தால் போதும். பக்கத்திலே உணவும் வேண்டும், அவ்வளவுதான். அவர்கள் தன்னையே மறந்துவிட்டு வாழ்கின்றார்கள். நான் ஒரு சின்ன உதாரணத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். What is that என்பது ஒரு ஆங்கில படம். அது ஸ்டோரியாகவும் வந்துள்ளது. அதை பார்த்த படித்த ஞாபகம் எனக்கு இப்போது வருகிறது. அதில் வயதான தந்தை, ஒரு இளைய மகன் பார்க்கில் அமர்ந்து இருக்கின்றார்கள். அங்கே ஒரு சிட்டுக்குருவி பறந்து வருகின்றது. அந்த வயதான தந்தை அந்த சிட்டுக்குருவியை பார்த்துவிட்டு, அது என்னப்பா என்று தன் மகனிடம் கேட்கின்றார். மகன் நியூஸ் பேப்பர் படித்துக்கொண்டு பக்கத்து பெஞ்சில் அதே பார்க்கில்தான் அமர்ந்து கொண்டிருக்கின்றான். அவன் சிட்டுக்குருவியப்பா என்று பதில் கூறுகின்றான். சரி என்று கொஞ்ச நேரம் அந்த தாத்தா, அந்த தகப்பன் அமைதியாக இருக்கின்றார். மறுபடியும் ஒரு ஐந்து நிமிடம் கழித்து திரும்ப, மகனே what is that என்று அதே சிட்டுக்குருவியை பார்த்து கேட்கின்றார். மகனுக்கு கோபம் வருகின்றது, எரிச்சல் வருகின்றது. கோபமாக டேட் that is sparrow என்று கூறுகின்றான். அந்த தாத்தா அமைதியாக எழுந்து நடந்து வீட்டிற்குள் சென்று ஒரு டைரியை எடுத்துக்கொண்டு வந்து தன் மகனிடம் கொடுக்கிறார். மகனும் அதை வாங்கிக் கொண்டு அதை திறந்து படிக்கின்றான். அதில் எழுதியிருக்கிறது, என் மகனுக்கு ஏழு வயது இருக்கும். நானும் என் சின்ன மகனும் பார்க்கிற்கு சென்றோம். அப்போது அங்கிருந்த குருவியை பார்த்து என் மகன், அது என்ன அப்பா, what is that dad என்று இருபத்தி ஓரு முறை திரும்ப திரும்ப என்னிடம் கேட்டான். அத்தனை முறையும் அது சிட்டுக்குருவி, அது சிட்டுக்குருவி, அது ஸ்பேரோ என்று மீண்டும் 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 எரிச்சல் படாமல் சிட்டுக்குருவியை நான் சொல்லிக் கொடுத்தேன் என் மகனுக்கு என்பதாய் இருந்தது அந்த டைரியில். அதை படித்த மகன் தன் தந்தையை கட்டி பிடித்துக்கொண்டு அழுதான். சாரி டேட் என்று கூறினான்.
ஆம் நண்பர்களே, எல்லாம் வல்ல இயேசுவும் நம்முடன் வாழும் நம் குடும்பத்தாரும் நண்பர்களும் அப்படி என்ன பெரிதாக நம்மிடம் எதிர்பார்த்து விட்டார்கள்? அன்பான பார்வை, ஆறுதலான வார்த்தை, அரவணைப்பு, இதைத்தானே குறைந்தபட்சமாக எதிர்பார்க்கிறார்கள் நம்மிடம். அதை கூட நம்மால் கோபப்படாமல் செய்ய முடியாதா? எரிச்சல் படாமல் பொறுமையுடன் நமக்கு அடுத்தவரிடம், நம்மோடு வாழ்பவரிடம் நல்ல சொற்களைக் கொண்டு நாம் பேச வேண்டும் என்பதைத்தான் நம் இயேசுவும் ஆசைப்படுகின்றார், விரும்புகின்றார். அன்போடு பழகுங்கள். வேலைக்கு செல்லும் இடத்தில் யாராவது முகவாட்டத்துடன் காணப்படுகிறார்களா? அவர்கள் ஏன் முகவாட்டத்துடன் இருக்கிறார்கள் என்பதெல்லாம் நமக்கு வேண்டாம். அதற்கு டைமும் உங்களுக்கு இருக்காது. Just some sweet words. I found you to be sad. ஆனால் வருந்தாதீர்கள். நீங்கள் எதை நினைத்து கவலையாயிருந்தாலும் எல்லாம் சரியாகிவிடும். Jesus loves you, he cares for you என்று நல்ல வார்த்தைகளை சொல்லுங்கள். அந்த நாள் அவர்களுக்கு இனிமையாய் கழிவதை உணர்வீர்கள். அதில் உங்களுக்கும் பங்கு உண்டு. ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களோடு வாழ்பவர்கள், பெற்றோர், பெரியோர், நண்பர்களிடம் இனிமையான ஆறுதலான வார்த்தைகளைக் கொண்டு நாங்கள் பேச ஞானத்தை, பொறுமையை, விவேகத்தை, தாழ்ச்சியை, நல்ல சொற்களை, நல்ல மனதை எங்களுக்கு தாரும், எங்களை வழிநடத்தும்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.